Hi friends, welcome back to Akchu Lifestyle. So இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஊருக்கு போயிட்டு வந்த உடனே பார்த்திங்கன்னா வீடு எப்படி இருக்கும் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ டஸ்ட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஹஸ்பண்ட் வந்து நாங்கள் வர்றோம் அப்படின்றதுனால வீடை நீட்டாக கூட்டி மாப்பெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இல்லைன்னா இன்னும் அதிகமான டஸ்ட் வந்து இருக்கும். ஸோ அது மட்டும் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்றதுனால அதுவே ஒரு பெரிய ஹெல்ப் தான். ஏன்னா வந்து நம்ம கூட்டாமலே விட்டுட்டோம் அப்படின்னா நிறைய எறும்பெல்லாம் வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஸோ அதனால் அவங்களே வந்து அந்த வேலை எனக்கு வைக்காமல் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் ஒற்றையெல்லாம் எடுத்து அப்புறம் ரூம் ஃபுல்லாக கிச்சன் அந்த டப்பா, அதுக்கப்புறம் கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம தேய்ச்சி வச்ச பாத்திரமே வந்து டப்புக்குள்ளே ஃபுல்லாக வந்து டஸ்ட்டாக தான் இருந்தது. ஸோ அதெல்லாம் நம்ம தான் க்ளீன் பண்ணணும். ஸோ எனக்கு வந்து அப்படியே டஸ்ட்டோடையே இருக்கிறதுக்கே வந்து பிடிக்கல. ஸோ ஃபஸ்ட் நாள் கையோடையே நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட் நாள் நைட்டு வந்து வந்தோம். மறுநாளே வந்து மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒற்றையெல்லாம் எடுத்து வீடை வந்து ஃபஸ்ட்டு கூட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு மாப் போட வேண்டியதில்லை, ஏன்னா நான் வந்து ஃபோ கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி போட முடியாது அப்படின்றதுனால மாப்லாம் போட வேண்டியதில்லை. அதனால் அவங்க போட்டு கொடுத்துட்டாங்க. நீட்டாக மட்டும் கூட்டி விட்டுட்டு கவுண்டர் டாப் தாங்க கையை வச்சேன். கவுண்டர் டாப்பில் எவ்வளோ டஸ்ட் இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நான் வந்து பார்த்ததே கிடையாது. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் மூணு மாதம் பக்கத்தில் வந்து ஊருக்கு போனாங்காட்டி ரொம்ப டஸ்ட்டு வந்து இருந்தது. சரி, அதெல்லாம் க்ளீன் பண்ணாதான் சமைக்கிறதுக்கே முடியும். சமைக்கவும் வந்து நீட்டாக இருக்கும். இல்லைன்னா இப்படி எப்படி நம்ம சமைக்கிறதுன்றதுனால நாங்கள் மார்னிங் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் மட்டும் வச்சு தயிர் வாங்கி சாப்பிட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் சரி இதெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணாதான் ஆஃப்டர்நூனுக்கு நம்ம வந்து சமைக்க முடியுன்றதுனால ஃபஸ்ட்டு அதில் தான் கை வச்சேன். கவுண்டர் டாப் மேலே இருக்க எல்லா திங்ஸையுமே கீழே வந்து நீட்டாக எடுத்து வச்சுட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா கிளாத் வச்சுலாம் துடைக்கல, டேரெக்டாக வந்து தண்ணி வந்து தெளித்து விட்டு அதிலே ஸ்க்ரப்பு வந்து கொஞ்சமாக லிக்விட் விட்டு விம் லிக்விட் தான் விட்டுருந்தேன். ஸோ அதை விட்டு நல்லா ஸ்க்ரப்பை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். ஏன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருந்து பிசு பிசுன்னு இருந்தது. அந்த எக்ஸாக்சன் ஃபேன்லேருந்து அதெல்லாம் வந்து வடிஞ்சிருந்தது இல்லையா? ஸோ அதெல்லாம் ரொம்ப கீழே இறங்கி வந்துட்டு டைல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பிசு பிசுன்னு இருந்தது. ஸோ எல்லாத்தையும் வந்து நல்லா தொடச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்குன்றதுனால ஸ்க்ரப்பை வச்சு மோஸ்ட்லி எல்லாத்தையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணி தொடச்சிட்டேன். தண்ணி வச்சு நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி துடைக்க முடியாதுன்றதுனால கிளாத்தை வச்சே தண்ணி ஊற்றி ஊற்றி கிளாத்தை வச்சே வந்து தொடச்சி எடுத்துட்டேன். ஏன்னா நான் எக்கி துடைக்க முடியாது, கொஞ்சம் வந்து மேலே இருக்க இடத்துலலாம். அதனால் கிளாத்தை வச்சு அப்படி துடைக்கிறதுக்கு முடியாத பட்சத்தில் தண்ணியை வந்து இந்த மாதிரி நான் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தொடச்சி எடுத்துட்டேன்.
ஊருக்கு போய் மூணு மாதம் ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஜாலியாக இருந்ததுன்னு சொல்ல முடியாது, ஒரே வாமிட்டு இப்படி இருந்தாலும் வேலை எதுவும் பெருசாக செய்யாங்காட்டி ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் வந்ததுக்கு மொத்தமாக வச்சு செஞ்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வேலை. ஏன்னா கிச்சன் வேலையே வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்னு சொல்லவே வேண்டாம், எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் பாக்ஸு ஒரு இது கூட டஸ்ட்டு தட்டெல்லாம் இருந்துனா கூட நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கே பிடிக்காது. எல்லாத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சாதான் அது மறுபடியும் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் எல்லாமே கையோட அன்னைய டேவே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக டைம் விட்டு டைம் விட்டு ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து பண்ணதுனால எனக்கு அந்த டே ஃபுல்லாக ஓரளவுக்கு கிச்சனை நீட்டாக க்ளீன் பண்ண முடிஞ்சது. ஏன்னா நம்ம வந்து சமைக்கணும், எல்லாமே கிச்சனில் தான் பண்ணணும் அப்படின்றதுனால கிச்சன் நீட்டாக இருந்தால் தான் நம்ம எதனாலும் பண்ண முடியுன்றதுனால ஃபஸ்ட்டு கையில் எடுத்தது கிச்சன் வேலை தான். கையோட எல்லா வேலையும் அந்த டேவே ஃபுல்லாக முடிச்சிட்டேன். ஸ்க்ரப் வச்சு அப்புறம் ஸ்டவ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக வந்து தொடச்சாச்சு. கிளாஸ் அப்படின்றதுனால ரொம்ப அதை வந்து நான் மீடியமான இது தான். ஸோ அதை வந்து நீட்டாக வந்து தொடச்சி மறுபடியும் ஒரு கிளாத் வச்சு பார்த்திங்கன்னா அந்த ஈரம்லாம் இல்லாத அளவுக்கு எல்லாத்தையுமே தொடச்சி விட்டுட்டேன். அப்போ பார்க்குறதுக்கு இப்போ தான் பளிச்சுன்னு நீட்டாக இருந்தது. மனசுக்கு அப்பாடா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா இவ்வளோ டஸ்ட்டோடு நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது அப்படின்றதுனால. அக்ஷுக்குட்டி எங்கள் ஊரில் நல்லா எல்லார் கூடயும் ஃப்ரெண்ட்ஸ் கூட அண்ணா தங்கச்சி கூட எல்லாம் விளையாண்டதுனால இங்கே வந்து அவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. என்னையவே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தா. மம்மி உனக்கு ஹெல்ப் பண்ணட்டா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு அவகிட்ட சின்ன சின்ன வேலையை மட்டும் வாங்கிட்டு இருந்தேன். அவளும் பிளேட் எடுத்து வைக்கிறது எடுத்து கொடுக்கறதுமா இருந்தா. ஏன்னா அங்கே ஃபுல்லாக கூட்டம் கூட்டமாக விளையாண்டுட்டு இங்கே வந்து தனியாக இருக்கிறதுக்கு அவளுக்கு டக்குன்னு ஒரு மாதிரி இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வந்து செட் ஆகிட்டே வரான். கரண்ட் அடுப்பு அதுக்கப்புறம் மிக்சி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈரமான கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். அதுலேயும் டஸ்ட் எல்லாம் ஒட்டிகிட்டு இருந்தது. ஃபுல்லாக வந்து தொடச்சி கவுண்டர் டாப்பு அப்புறம் கிச்சனே வந்து பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு வந்து மாற்றி வச்சாச்சு. ஸோ இப்போ கண்ணாடி மாதிரி இருந்தால் தான் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு திங்ஸ் எடுக்கிறதுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நிறையா பேருக்கு இந்த அனுபவம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கே இப்படின்னா இன்னும் டெலிவரிக்கெலாம் போயிட்டு வந்தால் என்னடா ஆகும் அப்படின்ற மாதிரி இப்போயே யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அப்போ ஒரு த்ரீ ஃபைவ் மந்த்ஸ் ஆயிரும். ஸோ அதனால் டெலிவரி முடிச்சுட்டு அம்மா ஊருக்கு தான் எப்படியும் போவோம். முடிச்சுட்டு வரதுங்காட்டி இன்னும் ரொம்ப இருக்குமே அப்படின்ற மைண்ட் செட் தான் எனக்கு வந்து இப்போ அப்போ இருந்தது. இப்போயே இவ்வளோ டஸ்ட்டாக இருக்கே, இன்னும் நம்ம போயிட்டு வந்தோன்னா எவ்வளோ டஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்டாண்டில் இருக்க பிளேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டாக இருந்தது இல்லையா, ஸோ அதையும் வந்து அப்படியே நம்ம சாப்பிடும்போது எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படிலாம் நினச்சி எதையும் பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ டஸ்ட் இருந்ததுங்காட்டி எல்லாத்தையும் நீட்டாக வந்து வாஷ் பண்ணி மறுபடியும் அந்த ஸ்டாண்டையும் நீட்டாக க்ளீன் பண்ணி மறுபடியும் பிளேட்டெல்லாம் அதிலே அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. ம மணி பிளான்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து வளர்ந்துருந்தது. நான் நினச்சி கூட பார்க்கல. அவங்க எல்லாமே கரெக்டாக தண்ணியெல்லாம் ஊற்றி நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நான் அப்பப்போ கேட்டுட்டு தான் இருந்தேன். பட் இருந்தாலும் இந்த அளவுக்கு வளரும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. எல்லாமே சூப்பராக வந்து வளர்ந்துருந்தது. அதையும் எல்லாத்தையும் நீட்டாக கட் பண்ணி அந்தந்த பிளேஸில் வந்து வச்சுட்டு இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக வந்து எடுத்து வச்சுட்டேன் பாட்டில்ஸ் எல்லாத்துலேயுமேவும்.
இது ஒரு சைடுனா அஞ்சரைப்பட்டியில் ஃபுல்லாக வண்டாக வந்துருச்சு ஸ்பைசஸ் எல்லாத்துலேயுமே. ஸோ அதையும் எல்லாமே நீட்டாக தேவையில்லாததை மட்டும் கொட்டிட்டு மீதி எல்லாத்தையுமே நீட்டாக கழுவி எடுத்து வச்சாச்சு. பாக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கையோட தொடச்சி வச்சிட்டேன். மேலே டஸ்ட்டாக இருக்கிறது தேவையில்லை பொருளை மட்டும் வச்சுட்டு வண்டு வராது. மோஸ்ட்லி எல்லாத்தையுமே நாங்கள் காலி பண்ணிட்டு தான் போனேன். இருந்தாலும் பருப்பு இருப்பு இருக்கிறத மட்டும் வண்டு இல்லாததை மட்டும் வச்சுட்டு பேலன்ஸ் இருக்க எல்லாத்தையுமே வந்து கொட்டிட்டேன். ஏன்னா நிறைய வண்டாக வந்துருச்சு அப்படின்றதுனால. மோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரைப்பட்டி தான் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ அதெல்லாம் கொட்டி நீட்டாக வந்து காய்கறி போடுற கூடை எல்லாத்தையுமே கழுவி நீட்டாக எடுத்து வச்சாச்சு. இப்போ தான் கிச்சன் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக வந்து அழகாகவும் இருந்தது. இனிமேல் வந்து நம்ம சமைக்க வேண்டியதான், ஆட்டோமேட்டிக்காக நம்ம வேலையை வந்து பார்க்க வேண்டியதான், அந்த மாதிரி நிலைமைக்கு வந்து மாற்றியாச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கையோட க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கிச்சன் வந்து ரொம்ப அழகாக மெயின்டைன் ஆகும். இந்த மாதிரி டஸ்ட் இருந்தாலும் ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணோம் அப்படின்னாலும் ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். ஸோ என்னோடய கிச்சனை வந்து இந்த மாதிரி தான் வந்து மூணு மாதம் கழித்து வந்து புதுசாக மாற்றி வச்சுருக்கேன். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.